பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
மருது சகோதரர்களுக்கான சிலை அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க சட்டமன்ற கூட்டத்தொடரில். இப்போ
மருதுபாண்டியர்கள் வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் தமிழ் சமூகமே கொண்டாட வேண்டிய மிகப்பெரிய தலைவர்கள். ஒன்றும் உழவர் குடி மக்களாக பிறந்து மக்களை உழவர் குடி மக்களை அணி திரட்டி மக்களிலிருந்து மன்னனாக மன்னர்களாக வந்தவங்க, வேலுநாச்சியாரனோட படை தளபதிகளாக வந்தவங்க தான்.
இல்லை, ஏதாவது ஒருவேளை அந்த சாதி ரீதியான பின்னணியில் அந்த சிலை தடுக்கப்பட்டுச்சா?
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான். ஒரு வேளை மாற்று மொழிக்காரர்களாவோ வேறு ஒரு வேறு யாருமாவோ இருந்தால் சிலை வச்சுருப்பாங்க. தமிழர்களாக போனதன் விளைவு மருதுபாண்டியர்களுக்கு இவ்வளவு நாளாக சிலை வைக்காமல் இழுத்துட்டாங்க. அது இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு.
கோரிக்கையை எடுத்துட்டு யார் யாரெல்லாம் சந்திச்சிங்க? திரு எடப்பாடி முதற்கொண்டு சந்திச்சிங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
தலைவர்களுடைய ரெஸ்பான்ஸ் இந்த கோரிக்கைக்கு என்னவா இருந்து, எப்படி இருந்துச்சு?
இல்லை, அண்ணன் இப்போ அந்த ரத்த கையெழுத்து போடுற முடிவெடுத்தது வந்து அண்ணன் வேல்முருகனோட அவரோட அறிவுறுத்தல் தான். அவர் தான் சொன்னார், நான் கையெழுத்து இயக்கம் நடத்துமோன்னு சொல்லும்போது கையெழுத்து இயக்கம்னா என்ன, சும்மா பத்தோட பதினொன்னா பண்ணுறதா, அதெல்லாம் நல்லா இருக்காது விடு அப்படின்னு. இங்கே கர்நாடகா வண்டிகள் வருது, சரி ஒரு சின்ன எதிர்வினை ஆற்றுவோம், ரெண்டு கண்ணாடி மட்டும் உடப்போம்னு கர்நாடகத்தில் ஒரு நாலு வண்டிகள் அங்கே வந்துட்டு அங்கே அங்கே உடைக்கப்படுது. ராமேஸ்வரத்தில் உடைச்ச ஒரு அரை மணி நேரத்தில் க சித்தராமையா முதல்ல பேசுகிறாரு, தமிழகத்தில் இருக்கிற கன்னட மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதை பத்து நாளாக அடி வாங்கிட்டு இருக்கான் தமிழன் பேசலை. அந்த அம்மா ஜெயலலிதா சொல்லுது, தமிழகத்தில் இருக்கிற கன்னடர்களுக்கு இங்கே வந்திருக்க சுற்றுலா பயணிகளுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் சொல்லுது.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நலமாக இருக்கேன், நலமாக இருக்கேன்.
மருது சகோதரர்களுக்கான சிலை அப்படின்னு தமிழ்நாடு அரசு ஒரு அறிவிப்பை இப்போ வெளியிட்டிருக்காங்க சட்டமன்ற கூட்டத்தொடரில். இப்போ கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் நிதியும் ஒதுக்கியிருக்காங்க. அதை இது இந்த மருது சகோதரர்களுக்கு சிலை ஏன் அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது?
மருதுபாண்டியர்கள் வந்து நம்ம தமிழ் சமூகத்தில் தமிழ் சமூகமே கொண்டாட வேண்டிய மிகப்பெரிய தலைவர்கள். ஒன்றும் உழவர் குடி மக்களாக பிறந்து மக்களை உழவர் குடி மக்களை அணி திரட்டி மக்களிலிருந்து மன்னனாக மன்னர்களாக வந்தவங்க, வேல் வேலுநாச்சியாரனோட படை தளபதிகளாக வந்தவங்க தான். அதுமாதிரி முத்துவடுகநாதர் தேவர் ஐயா இறந்த பிறகு அவர் வீரச்சாவு அடைகிறாரு. அதுக்கப்புறம் வேலுநாச்சியார் அம்மா பாதுகாப்பு கொடுத்தா இங்கே விருப்பாச்சி கோபால் நாயக்கர்கிட்ட அவர் தான் அடைக்கலம் கொடுக்குறாரு. அங்கேருந்து இவங்க படையை வளர்க்குறாங்க, வளர்த்து பயிற்சிகள் எடுக்கிறாங்க. எடுத்து சிவகங்கை சீமையை வந்து வேலுநாச்சியார் மறுபடியும் மீட்கிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருக்கிறாங்க மருதுபாண்டியர்கள். அதுக்கு பிற்பாடு வேலுநாச்சியாருக்கு பிறகும் ஆளுமை அவங்க ஆளுமையின் கீழே சிவகங்கை சீமை வந்துடுது. ரொம்ப நல்லாவே செழிப்பாக இருக்குது. பள்ளிவாசல்கள் கட்டியிருக்காங்க, கிறிஸ்தவ ஆலயங்கள் கட்டியிருக்காங்க. ஒரு சமூக நல்லிணக்கத்தோட ஒரு அருமையான ஒரு ஆட்சியை சிவகங்கை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அது சின்ன ஒரு பாளைய பகுதியாக இருந்தாலும் அங்கே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மாதிரி இங்கே இருக்கிற இப்போ இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துக்கு எதிராக அப்போ இப்போ இந்த சொல்கிறோம்ல ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு காலகட்டங்களில் இந்த சிப்பாய் கலகம் தான் முதல் விடுதலை போர் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ஆயிரத்தி ஏழு எண்ணூறு எண்ணூற்றி ஒன்று காலகட்டங்கள்லேயே ஸ்ரீரங்கத்தில் அங்கே ஸ்ரீ திருச்சி ஸ்ரீரங்கம் மலைக்கோட்டைக்கு அங்கே போயிட்டு மருதுபாண்டியர்கள் என்ன செய்கிறாங்கன்னா போர் பிரகடனத்தை அறிவிக்கிறாங்க.
வெள்ளைக்காரனுக்கு எதிராக அனைத்து தென்னிந்தியாவில் இருக்க, தமிழகத்தில் இருக்கிற பாளையக்காரர்கள், தென்னிந்தியாவில் இருக்கிற அந்த கிளர்ச்சியாளர்கள், ஏகாதிபத்தியத்தை எதிர்க்கவங்க, இவங்க எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போரை நடத்துகிறாங்க. அதனால மருதுபாண்டியர்கள் நம்ம கொண்டாடப்பட வேண்டியவர்கள்.
இப்படி ஒரு பெருமை வாய்ந்த ஒரு வரலாற்று கொண்ட அவர்களுக்கான ஒரு சிலை அமைப்பதில் என்ன சிக்கல்? ஏன்னா கிட்டத்தட்ட நீங்கள் முன்னெடுத்த போராட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் கையெழுத்துன்ற அளவுக்கு போராட்டங்கள்.
ஆமாம்,
இவ்வளோ பெரிய அழுத்தம் அரசுக்கு கொடுக்க வேண்டிய தேவை என்ன?
அது அதுவே எங்களுக்கு பெரிய கேள்வியாக தான் இருக்குது. சிவகங்கையில் சிலை இல்லைங்கிறதே நாங்கள் உண்மையிலே சிவகங்கை மக்களாக, நாங்கள் இப்போ ராமநாதபுரம் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் அந்த பகுதி மக்களாக நான் ஒரு ஒரு தமிழர்களாக பார்க்க, நாம் வந்து என்னடா நம்ம இப்போ ஊரில் இருந்திருக்காங்க, நம்ம ஊர்லேயே வீரச்சாவு அடைஞ்சிருக்காங்க, நமக்காக அடைஞ்சிருக்காங்க. அந்த அவங்களுக்கு முழு க அந்த எண்ணமுமே இந்த சிவகங்கை சீமையை மீட்கணும், இந்த சிவகங்கை மண் நல்லா இருக்குன்ற அடிப்படையில் தான் அவங்க வீரச்சாவை அடைகிறாங்க. அவங்க வெள்ளைக்காரனோட அவங்க ஒரு ராசியாக போயிருந்தால் வெள்ளைக்காரன் தாராளமாக, ஏன்னா சின்ன மருது பெரிய மருது மேலே மிகப்பெரிய மரியாதை வச்சுருக்கான் வெள்ளைக்காரன். இன்னைக்கு இன்னைக்கு மருதுபாண்டியர்களை பற்றி எழுதியிருக்க நூல் எல்லாமே இப்போ நம்ம ஆட்களோ இப்போ இங்கே இருக்கிறவங்களோ வேறு யாருமோ அந்த மருதுபாண்டியர் குறித்து எழுதுனதை நம்ம பதிவு பண்ணலை. மருதுபாண்டியர்களுக்கு எதிராக யார் வெள்ளைக்காரன் இருந்தாலும் வெள்ளைக்காரனே பதிவு பண்ணியிருக்கான். அவங்க ஆகச்சிறந்த பண்பாளர்கள், பெரிய மாவீரர்கள், அவங்க சிறப்பாக ஆட்சி செஞ்சாங்க, மிக நல்லா நடந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவர் வீரபாண்டிய கட்டபொம்மனோட தம்பி ஊமத்துரைக்கு அந்த அடைக்கலம் கொடுக்குறது, அதுக்கு பிற்பாடான நிகழ்ச்சிகள், அந்த கசப்பான சம்பவங்கள் வந்துச்சு. அப்புறம் அது சுயமரியாதைன்னு வரும்போது சரி பார்த்து அடித்து பார்த்துக்குறோங்கிற ஒரு மனநிலைக்கு வராங்க. அப்படிப்பட்ட மருதுபாண்டியர்களுக்கு சி சிலை இல்லைங்கிறது ஒரு நமக்கு பெரிய வேதனையான ஒன்று தான்.
இல்லை, ஏதாவது ஒருவேளை அந்த சாதி ரீதியான பின்னணியில் அந்த சிலை தடுக்கப்பட்டுச்சா?
ஆமாம் ஆமாம், அது நீங்கள் சொல்கிற மாதிரி உண்மைதான். ஒரு வேளை மாற்று மொழிக்காரர்களாவோ வேறு ஒரு வேறு யாருமாவோ இருந்தால் சிலை வச்சுருப்பாங்க. தமிழர்களாக போனதன் விளைவு மருதுபாண்டியர்களுக்கு இவ்வளவு நாளாக சிலை வைக்காமல் இழுத்துட்டாங்க. அது இன்றைக்கி தமிழக முதலமைச்சர் அறிவிச்சிருக்காரு. அது ரத்த கையெழுத்து வாங்கணும்னு சொன்னதுக்கான அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டால், நீங்கள் சொன்னது மாதிரி தொடர்ச்சியாக எவ்வளோதோ போராட்டங்கள் பண்ணிட்டாங்க. நம்ம மட்டும் போராடலை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ சிவகங்கை சீமை மக்களும் சரி, சிவகங்கை மாவட்ட மக்கள், ராமநாதபுரம், விருதுநகர், மதுரை, இப்போ ராணிப்பேட்டை பல பகுதிகளில் வேலூர் அந்த இப்போ செறிந்து அகமுடையர் மக்கள் வாழ்கிறவங்களும் சரி, மற்ற த ம தமிழ் மக்களும் சரி, எல்லாருமே போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக இது ஒரு கோரிக்கையாகவே இருக்குது. இது இதுக்கு வழக்கு வாங்கினவங்க இருக்காங்க. மருதுபாண்டியர் சிலையை குரு பூஜை அன்னைக்குன்னு சிவகங்கையில் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேரழிச்ச இளைஞர்கள் வந்துலாம் வச்சு பார்த்தாங்க. ஆனால் அந்த அப்போ அரச அரசாங்கம் அனுமதிக்கல, அவங்க மேலே தடியடி நடத்துனாங்க. இது இவ்வளவு பிரச்சனைக்கு பிற்பாடு தான் சரி அப்புறம் பார்த்தோம், சரி வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு தான்.
இல்லை, அதுலேயும் குறிப்பாக வந்து tamilaga valvurimai katchi இந்த பிரச்சனையை கையில் எடுத்ததுங்கிறது, ஏன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சிங்கிறது வ வட மாவட்டத்தில் அவங்க இருக்காங்க, அதன் தலைவர் வந்து பாமக இருந்ததுனால கிட்டத்தட்ட வன்னியர் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கிறாரு தான் அறியப்பட்டுட்டு இருக்கிற இடத்துல இருந்து மருதுபாண்டியர்கள் சிலைக்காக குரல் கொடுக்கறதுங்கிறது முக்குலத்தோர் அரசியலை கையில் எடுக்குதா tamilaga valvurimai katchi?
அதான் இது அதை நல்ல நல்லா சொன்னீங்க. இது என்னென்னா, நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு திருநெல்வேலியில் ஒரு இந்த கங்கை கொண்டா, திருநெல்வேலி மாவட்டத்தில் கங்கை கொண்டால பெப்சி கோகோ கோலா கம்பெனி இருக்குது. மிகப்பெரிய அளவில் பல லட்சக்கணக்கான தண்ணியை வந்து ஒரே நாளில் உறிஞ்சிக்கிட்டு இருக்கிறான். அங்கே இருக்கிற இவ்வளவு பெரிய சாதிய ஒரு உங்களுக்கு தெரியும், அந்த திருநெல்வேலி நம்ம தென் மாவட்டங்களில் இருக்கிற பகுதிகளில் இப்போ இந்த ச சாதிய சண்டைகள் இந்த மாதிரிலாம் ஒரு சூழல் இருக்க நேரத்தில் அங்கே இருக்க எந்த கட்சிகளோ எந்த சாதி அமைப்புகளோ எந்த மத அமைப்புகளோ யாருமே இந்த க இந்த கார்பரேட் கம்பெனி தாமிரபரணி இவ்வளவு பெரிய நமக்கு ஒரு வரமாக இருக்கிற அந்த தண்ணியை உறிஞ்சுறான்னு யாரும் கவலைப்படல. அப்போ தாமிரபரணியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் சொல்கிறது, அந்த முதல்ல அந்த தண்ணி உறிஞ்சுறதை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் அணிதிரட்டி முற்றுகையிட்டு கிட்டத்தட்ட தடியடி நடந்துச்சு. ஒரு பத்து பேருக்கு மேலே நம்ம கட்சியினர் வந்து தடியடியில் மண்டையெல்லாம் உடைக்கப்பட்டுச்சு. அப்போ இதை எதிர்கொண்டதெல்லாம் வந்து அண்ணன் வந்து அந்த அரசியலை கையில் எடுக்கலை. அவர் தமிழ் மக்கள், அவர் வந்து பொது தலைவர், அவர் வந்து ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்குமான தலைவர். அந்த அடிப்படையில் தான் மருதுபாண்டியர்களுக்குமே
இல்லை, ஏன் இதை கேட்குறேன்னா, த தொடர்ந்து அவர் வந்து தமிழ் தேசிய அரசியல் பேசிக்கிட்டு இருந்தால் கூட சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்த காலத்திலையும், நீங்கள் பாமகவில் இருந்த போதும், ஈழத்தில் போர் உச்சத்தில் இருந்த போதும் அவரால் முடிந்த நிறைய விஷயங்களில் வந்து அவர் அவரோட உதவிகள் பரிமாறப்பட்டிருக்கு கூட சொல்லுவாங்க. அப்போது அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது, ஆனால் திரு சீமான் அவர்களுக்கான அந்த தமிழ் தேசிய களத்தோட வீச்சளவுக்கு திரு வேல்முருகன் அவர்கள் வந்து அவரை வந்து ஒரு சாதிய ரீதியான ஒரு இடத்துல நிறுத்திடுறாங்களா? தமிழ் தேசிய காலத்தில் முழுசான ஒரு அங்கீகாரம் அவருக்கு இன்னும் கிடைக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருதுல்ல.
அது அது உண்மைதான். அது உண்மை. அது அது இந்த தமிழ் சமூகம் தான் சிந்திக்கணும், சிந்திக்கும். அதுக்கான காலம் வரும். தம அண்ணன் வேல்முருகனோட அவரோட நேர்மைக்கும் அவரோட ஒழுக்கத்துக்கும் அவரோட உழைப்புக்கும் அவரோட அர்ப்பணிப்புக்கும் இந்த நிச்சயமான இந்த இயற்கையும் தமிழ் சமூகமும் அவருக்கு உண்டான இட உரிய இடத்தை மிகப்பெரிய அங்கீகாரத்தை கொடுக்குற காலம் விரைவில் வரும். ஏன் நான் சொல்கிறேன்னா, இப்போ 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 வன்னியர்கள் என்ன இந்த அண்ணன் இந்த பக்கம் என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து வன்னியர், அவர் படையாச்சி அப்படின்றாங்க. அவர் என்னத்தை தான் இருந்தாலும் வன்னியர்ப்பா. அவர் அன்னைக்கு ஐயா பார்த்துருப்பீங்க, ஐயா மரியாதைக்குரிய ஈஸ்வரன் கூட சட்டப்பேரவையில் பேசும்போது சொல்கிறாரு, அவர் வன்னியருக்கு தான் பேசுவார் இடஒதுக்கீடு குறித்து. இடஒதுக்கீடு ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்காக அண்ணன் பேசுகிறாரு, அவர் அப்படி சொல்கிறாரு. அந்த அந்த பக்கம் பார்த்தா பாமகவில் இருக்கவங்க என்ன சொல்கிறாங்க, வன்னியர் துரோகி. அவர் மரியாதைக்குரிய ஐயா Ramadoss அவர்களும் Ramadoss அவருடைய புதல்வன் ஐயா அன்புமணி அவர்களும் வன்னியர் துரோகி, அவர் வந்து நமக்கு வன்னியர்கள் துரோகி, வன்னியருக்கு துரோகம் பண்ணிட்டார் துரோகம் பண்ணிட்டாருன்னு சொல்லி அந்த இளைஞர்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு விஷத்தை, ஒரு உண்மைக்கு புறம்பான ஒரு விஷயத்தை விதைச்சிட்டாங்க. ஆனால் இடஒதுக்கீட்டு போராளிகளுக்கு இன்னைக்கு மணிமண்டபம் கட்டுறது முதற்கொண்டு சட்டசபையில் பேசி அதை வாங்கி கொடுத்தது அண்ணன் வேல்முருகன் தான். அதே மாதிரி அந்த இரு இருபத்தோரு இடஒதுக்கீட்டு போராளிகள் குடும்பங்கள் கஷ்டப்படும் போதும் சரி, அவங்க வறுமையில் வாடும் போதும் சரி, அந்த குடும்பத்தில் ஒரு இழப்புகள் ஏற்பட்டாலும் சரி, அந்த குடும்பங்களை பார்க்கறது சாட்சாத் அண்ணன் வேல்முருகன் தான்.
இல்லை, அந்த அங்கே துப்பாக்கியால் சுட்டுக் கொல்லப்பட்ட அந்த போராளிகளுக்கு பென்ஷன் கூட இவரோட மு முன்முயற்சியில் போயிட்டுருக்கு.
எல்லாம் ஆமாம், அது ஆமாம் ஆமாம். அவங்க வந்து நான் நான் வெளிப்படையாக பகிரங்கமாக சொல்கிறேன், மரியாதைக்குரிய Anbumani Ramadoss அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிற பாமகவில் இருக்கிற அன்பு சொந்தங்கள், நீங்கள் பாட்டாளி சொந்தங்கள் உணர வேண்டும். ஒருபோதும் அவங்க உங்களுக்காக களத்தில் நிற்க போகிறதில்ல. இந்த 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 ஒரு மனிதன் தான், இந்த வன்னியர்களுக்கு இந்த மனிதன் தான் பேசணும், அனைத்து சமூகத்துக்கும் இந்த தலைவர் தான் பேசணும். அவங்க வந்து பிரிச்சில் வச்ச ஆப்பிள் மாதிரி நாலு நாள் வெயிலில் இருந்தால் காஞ்சிருவாங்க, அவங்களால இருக்க முடியாது. அதனால அண்ணன் வேல்முருகன் அவர்கள் அனைத்து தமிழ் சமூகத்துக்குமானவர். இந்த பக்கம் போனால் வன்னியர்னு சொல்லிடுறாங்க, எங்கிட்டு அங்கிட்டு போனால் வன்னியர் துறைன்றாங்க. ஒரு மனுஷன் நேர்மையாக இருக்கிறது பிரச்சனையா?
இந்த கோரிக்கையை எடுத்துட்டு யார் யாரெல்லாம் சந்திச்சிங்க?
திரு எடப்பாடி முதற்கொண்டு சந்திச்சிங்கன்னு நினைக்கிறேன்.
ம் ஆமாம் ஆமாம்.
தலைவர்களுடைய ரெஸ்பான்ஸ் இந்த கோரிக்கைக்கு என்னவா இருந்து எப்படி இருந்துச்சு?
இல்லை, அண்ணன் இப்போ அந்த ரத்த கையெழுத்து போடுற முடிவெடுத்தது வந்து அண்ணன் வேல்முருகனோட அவரோட அறிவுறுத்தல் தான். அவர் தான் சொன்னார், நான் கையெழுத்து இயக்கம் நடத்துமோன்னு சொல்லும்போது கையெழுத்து இயக்கம்னா என்ன, சும்மா பத்தோட பதினொன்னா பண்ணுறதா, அதெல்லாம் நல்லா இருக்காது விடு அப்படின்னாரு. அப்போ எதாவது செய்யணும், நம்ம நம்மளை வருத்தணும், ஒரு நமக்கு வெற்றி அடையணும்னா நம்ம அதை செய்யணும் அப்படின்னு சொன்னார். அப்போ தான் அண்ணன் தான் சொன்னார், சரி பரவாயில்ல ரத்தத்தில் போடுவோம், நானும் போடுறேன், ரத்தத்தில் முதல்ல தொடங்கி ஆரம்பித்து வச்சு எல்லா தலைவர்களும் நம்ம சந்திப்போம், கடைசியில் நான் போட்டு முதலமைச்சர்கிட்ட நம்ம மனுவை கொடுத்துருவோம் வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் தான் அதை சொன்னார். அப்படி தான் அந்த ரத்த கையெழுத்து தொடங்கப்பட்டது. நான் ரத்த கையெழுத்து போட்டேன். இப்போ சிவகங்கையில் இருக்க நம்ம தம்பிகள் ரத்த கையெழுத்து போட்டாங்க. தம்பிகள் ப பாலா, அஜித்து, குட்டிமணி, ராஜேஷ், இளஞ்சென்னியன், அதே மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் நியாஸ், இன்னும் நிறைய பேர், தம்பி கவியரசன் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து ரத்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. அதுக்கு பிற்பாடு மரியாதைக்குரிய அண்ணன் எழுச்சி தமிழர் தோல் திருமாவளவனை பார்த்தோம். அண்ணன் கையில் அண்ணன் போட்டாங்க, அண்ணன் வன்னி அண்ணன் போட்டாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் ஐயா எடப்பாடி அவர்களை பார்த்தோம். அதுக்கு பிற்பாடு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணி தலைவர் அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களை பார்த்தோம், அவர் கையொப்பமிட்டார். அதுக்கப்புறம் ஐயா மணியரசன் அவர்கள் கையெழுத்து போட்டாங்க. அதுக்கப்புறம் இயக்குனர் வெற்றிமாறன், அப்புறம் அண்ணன் இயக்குனர் ஜெகதீச பாண்டியன், அப்புறம் ஐயா ஒளிப்பதிவாளர் வேல்ராஜ், ஐயா அரசியல் ஆலோசகர் ஐயா நம்ம ரவீந்திரன் துரைசாமி, இன்னும் எண்ணற்றோர் நிறைய அமைப்புகள்கிட்ட, அதே மாதிரி ஸ்ரீவைகுண்டத்தில் அண்ணன் சுரேஷ் தேவர்கிட்ட கையெழுத்து வாங்கினோம். இன்னும் நிறைய பேர்கிட்ட வாங்கினோம்.
சட்டமன்றத்தில் திரு வேல்முருகன் அவர்கள் பேசியாச்சு. பேசி அதற்கு முதல்வரும் ஒப்புதல் கொடுத்ததுக்கப்புறம் அங்கே அந்த பகுதி மக்களுடைய மனநிலை இப்போ எப்படி இருக்குது?
பெரிய அளவில் பேரெழுச்சியாக ஒரு இப்படி மக்கள் கொண்டாடுறாங்க. அமைப்புகள் இயக்கங்கள் இப்போ எல்லாருமே ஒரு மனு கொடுத்துருப்பாங்க, எல்லாருமே போராடி இருப்பாங்க. அதனால் என்றைக்கோ கொடுத்த நம்ம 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 வேலை பார்த்தோம், அதுக்கு ஒரு விடிவு கிடச்சிருச்சு. யாரு கிடைச்சாலும் என்ன அது அப்படின்றது தான். நாங்கள் நம்ம அதை சொந்தம் கொண்டாட போகிறதில்ல, நம்ம தான் செஞ்சோம். எல்லாருக்கும் இது எல்லாருக்குமான வெற்றியாக தான் நாங்கள் பார்க்குறோம். ஆனால் இருந்தாலும் அண்ணனுக்கு பெரிய அளவில் அண்ணன் வேல்முருகன் யாருன்னு வந்து அவர் ஏற்கனவே இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி இவ்வளவு வேலை செஞ்சு, இவ்வளவு அர்ப்பணித்து, இவ்வளவு உழைச்சி, கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கை இருக்கு அவருக்கு. பதினஞ்சு வயசுலேருந்து அரசியலில் இருக்கார், மூணு தடவை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு, அவ்வளவு வேலை பார்த்துருக்காரு, வழக்கு வாங்கியிருக்காரு. ஆனால் இப்போ அப்போல்லாம் பெரிய அளவில் அந்த அந்த பகுதிகளில் எல்லாருக்குமே தெரியும், பொதுவாக மக்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சில பகுதிகளுக்கு போய் சேரலனா கூட இப்போ எல்லார்ட்டையுமே தேடுறாங்க, அதை பகிரங்கமாக சொல்கிறாங்க, அவர் படையாச்சி, அவர் வன்னியர், ஆனால் எங்களுக்காக செஞ்சுருக்காரு, நாங்கள் இத்தனை வருஷமாக போகிறோம், எங்களால் செய்ய முடியலை அப்படின்னு சொல்லி ரொம்ப ந ரொம்ப நன்றியாக ரொம்ப உணர்வுபூர்வமாக பேசுகிறாங்க.
tamilaga valvurimai katchiயின் போராட்ட வடிவங்கள் ஏன்னா கிட்டத்தட்ட இப்போ அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து அடையாள போராட்டம், அடையாள ஆர்ப்பாட்டம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோபேக் மோடியாக இருக்கட்டும், அப்புறம் அன்றைய நடந்த அந்த காவிரி பிரச்சனைக்கான ஐபிஎல் போராட்டமாக இருக்கட்டும், இப்பையும் ஒரு சிலைக்கான ரத்தத்தில் கையெழுத்து, ஏன் அவ்வளோ எக்ஸ்ட்ரீமாகவே என்னமோ போயிட்டுருக்கீங்க?
வேறு விடிவு கிடைக்க மாட்டேங்குது, என்ன பண்ண சொல்கிறீங்க? மேலாண்மை வாரியம் அது வரைக்கும் அமைக்கலை. இப்போ ரெண்டாயிரத்தி ப நம்ம பதினேழில் பார்த்துருப்போம், அப்போ பதினாறு இறுதியில் நவம்பர் மாதம் நினைக்கிறேன், காவிரி போராட்டம். நமக்கு காவிரிக்கான பிரச்சனை ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு நடந்த காலகட்டம் மாதிரியே பதினாறில் நடந்துச்சு. மிகப்பெரிய தாக்குதலை நம்ம மக்கள் மேலே எதிர்கொண்டாங்க. நீங்கள் கேட்டதுக்கு நான் சொல்கிறேன், நான் என்ன ஏன் இப்படி செய்ய நம்ம அந்த சூழல் தள்ளுறாங்க. மிகப்பெரிய தாக்குதலை நடத்துகிறாங்க. கர்நாடகத்தில் இருக்க தமிழ் மக்கள் அடித்து விரட்டப்படுறாங்க. ஒரு தமிழ் இஸ்லாமிய பெண்லாம் ஒசூரில் வந்து காட்டு வழியாக பெங்களூர்லேருந்து வந்து ஏறி வந்த கொடுமையெல்லாம் பார்த்தேன். எத்தனையோ லாரி ஓட்டுநர்களை போட்டு அடித்து அவங்க நிர்வாணமாக்கி, ஒரு யூடியூப்பில் ஒரு பையன் ஒரு முகநூலில் ஒரு பதிவு போட்டான்ற காலம் அவனை போட்டு அடித்ததை பார்த்தோம். அது வரைக்கும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. கர்நாடகா கர்நாடகாவில் தமிழ் மக்கள் தொடர்ச்சியாக தாக்கப்பட்டே இருக்காங்க. இங்கே தான் நம்ம சொல்லிக்கலாம், அந்த சாதி இந்த சாதி, பெரிய மீசை சின்ன மீசை, நாங்கள் ஆண்ட பரம்பரை, ஒரு இளவு கருமாந்திரமும் இல்லைங்க. அங்கே ஒன்று நீ தமிழன் தான், நீ உன் சாதியை கேட்டெல்லாம் அடிக்காமல் இருக்க மாட்டான். அந்த டிரைவர் அடி வாங்கினார், அவர் என்ன சாதி நம்ம கண்டமா? அந்த ஹோட்டல் வச்சிருந்தவன் அடிச்சான், அவன் என்ன சாதி நம்ம கண்டமா? அவன் தமிழன், அதனால அவன் நம்ம ஆட்களை அடித்தான். நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். கடுமையான கிட்டத்தட்ட பத்து நாள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடக்குது. சித்தராமையா பேசலை, ஜெயலலிதா அம்மா பேசலை, மோடி பேசலை. இதெல்லாம் பார்த்துட்டு சகிக்க முடியாமல் அப்புறம் அப்புறம் அண்ணன் சொல்லிட்டு பார்த்துக்குறோன்ட்டார். அண்ணன் சொல்லிட்டார், ராமேஸ்வரத்தில் வேறு வழி இல்லை எங்களுக்கு, கர்நாடகா வண்டிகள் வருது, சரி ஒரு சின்ன எதிர்வினை ஆற்றுவோம், ரெண்டு கண்ணாடி மட்டும் உடப்போம்னு கர்நாடகத்தில் ஒரு நாலு வண்டிகள் அங்கே வந்துட்டு அங்கே அங்கே உடைக்கப்படுது. ராமேஸ்வரத்தில் உடைச்ச ஒரு அரை மணி நேரத்தில் ஜெயலலிதா சொல்லுது, இங்கே உள்ள க சித்தராமையா முதல்ல பேசுகிறாரு, தமிழகத்தில் இருக்கிற கன்னட மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். அதை பத்து நாளாக அடி வாங்கிட்டு இருக்கான், தமிழன் பேசலை. அந்த அம்மா ஜெயலலிதா சொல்லுது, தமிழகத்தில் இருக்கிற கன்னடர்களுக்கு இங்கே வந்திருக்க சுற்றுலா பயணிகளுக்கும் உரிய பாதுகாப்பு வழங்கப்படும் சொல்லுது. மோடி சொல்கிறாரு, நீங்கள் இரு மாநில மக்கள் அமைதி காக்க வேண்டும்னு. நாங்கள் நாங்கள் இந்த எதிர்வினை ஆற்ற வரைக்கும் எங்களுக்கு எந்த மரியாதையுமே கிடையாது. அதனால் இது வந்து நாங்கள் அந்த அதை நோக்கி தள்ள போடுறோம், வேறு வழி இல்லை.
தமிழ்நாட்டுடைய வரலாற்று, தமிழோட பெருமை மீட்பு, இதில் இந்த மருது சகோதரர்கள சிலை அமைக்கிறது எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மருதுபாண்டியர் சிலை வந்து இப்போ எல்லாருமே வெறும் சிலையை வச்சு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அந்த எதிர்கால தலைமுறை தெரிஞ்சுக்கிறேன்னு, இந்த எதுக்காக இந்த மன்னர்கள் வந்து இறந்தாங்கன்றதை நம்ம முதல்ல பார்க்கணும். எது நம்ம நமக்காக தானே செத்தாங்க, எதுக்காக செத்தாங்க? அந்நிய ஏகாதிபத்தியம், அந்நியர்கள் உள்ளே பூந்ததை எதிர்த்து என் தாய்நிலத்தை ஆக்கிரமிக்கிறதுக்கு எங்களை ஆள்றதுக்கு நீ யாருன்னு கேட்டு நடிச்சாங்க. அப்போ இதெல்லாம் சிந்திக்கணும். இன்றைக்கி ஆளுநருக்கு இந்த ரவி இருக்கார், கவர்னர் ரவி இருக்கார். கவர்னர் ரவி இந்த இடம் வந்து என்னென்னா அந்த இப்போ ஜம்புதீவு பிரகடனம் சம்மந்தமாகவும் சரி, மற்ற இந்த இடம்லாம் ஜம்புதீவு பிரகடனம் வெளியிட்ட நாளில் வந்து சிவகங்கையில் சூரட்டி ஒட்டி இருக்குது. அனைத்து கல்லூரிகள்லையுமே இதை வந்து அன்னைக்கு பாடம் எடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் இது எல்லாமே கண்துடைப்பு. இந்த மத்திய அரசில் இருக்கிறவங்க இந்த நாங்கள் வேலுநாச்சியாரை கொண்டாடுறோம், நாங்கள் இங்கே இருக்கிற அழகுமுத்துக்கோனை கொண்டாடுறோம், நாங்கள் சுந்தரலிங்கத்தை கொண்டாடுறோம், நாங்கள் மருதுபாண்டியரை கொண்டாடுறோம், நாங்கள் தீரன் சின்னமலையை கொண்டாடுறோம், நாங்கள் வஉசியை கொண்டாடுறோம், யாரை கொண்டாடுறோம்னு சொன்னாலுமே எதுவுமே இங்கே போலியானதுன்றது நம்ம மக்கள் முதல்ல உணரணும். ஏன்னா அவன் ஒருபோதும் நமக்கு நல்லது செய்ய போகிறதில்ல. இதே வேலுநாச்சியாருக்கு இப்போ ஒரு கப்பல் விட்டாங்க, காங்கேசன் நாகப்பட்டினத்துலேருந்து காங்கேசன் துறைக்கு ஒரு கப்பல் விட்டாங்க. அது ஒரு ஓடாத கப்பல், அது ஓடலை, அது செலவு பண்ணி அறிவிச்சாங்க, அது ரெண்டு மூணு நாள் போச்சு, அதோட நின்று போச்சு. அந்த கப்பலுக்கு பேர் என்ன தெரியுமா? வேலுநாச்சியார். நம்ம ஆளுக்கு என்ன பண்ணுற அந்த அன்னைக்கு பார்த்தா பூரா பாருங்க, கப்பலுக்கு பேர் வேலுநாச்சியார், கப்பலுக்கு பேர் வேலுநாச்சியார் வச்சுட்டார், மோடி வச்சுட்டார் வச்சுட்டார், ஓடாத கப்பல். ஆனால் அதே வேலுநாச்சியாரை நம்ம ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு இந்த சு சுதந்திர தின குடியரசு தின நாளில் இந்த அணிவகுப்பு விடுவாங்கல்ல அந்த சிலைகளை வச்சு. அப்போ தமிழ்நாட்டோட அடையாளம் போகும்போது வேலுநாச்சியார் படத்தை எங்கன்னா இங்கே நம்ம சொல்கிற நம்ம ஆட்கள் யாருமே இல்லை. அப்போ எங்கடா இதுன்னு கேட்டால் இல்லை அதுக்கு தகுதியானவங்களாம் என்ன அவங்கள நாங்கள் பார்க்கல அப்படின்னு. அங்கேயே எங்களை அவமானப்படுத்திடுறது, இங்கே வந்து நீங்கள் இந்த வேஷம் போடுறது, இந்த வேலையை வந்து மத்திய அரசுகள் செய்வாங்க. அதுக்கு நம்ம ஆட்கள் உணரணும். அதே மாதிரி மருதுபாண்டியர்களுக்குமே நான் வந்து இவங்க சொல்கிறது எதையுமே நம்ம இது பண்ண வேண்டியதில்லை. ஏதோ எதிரியாக இருந்தாலும் அந்த ரவிலாம் சொன்னது ஒரு அழுத்தம் கொடுத்து கூட இதுக்கு ஒரு உதவியாக இருந்தால் கூட எங்களுக்கு அது மகிழ்ச்சி தான்.
ரொம்ப நன்றி. இந்த சிலைக்கு பின்னாடி ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழருடைய பெருமை மீட்பு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் tamilaga valvurimai katchi அனைத்து மக்களுக்குமான அனைத்து சமூகமான கட்சியாக ஒரு பரிணாமத்திற்கான ஒரு ஒரு படியாகவும் தொடர்ந்து அப்படி தான் இயங்கிட்டு இருக்கு. ஒரு அங்கீகாரமான இதுவாகவும் மாறுறதுக்கான வாய்ப்புகளை பார்க்குறோம்.
நிச்சயமாக நிச்சயம்.
மீண்டும் சந்திக்கும் வரை ibc tamil சார்பாக நன்றி.
ரொம்ப நன்றி.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.